பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான விசாரணைக்காக அமைக்கப்பட்டுள்ள விசாரணை குழு தொடர்ந்தும் தமது நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. உயர் நீதிமன்ற நீதியரசர் பி சூரசேன தலைமையிலான இந்த குழு இதுவரை 4 தடவைகளாக கூடி 28 அரசு தரப்பு சாட்சியங்களை பெற்றுள்ளது. பாராளுமன்ற அறிக்கையின்படி நேற்று விசாரணை குழுவின் முன் அரசு தரப்பு சாட்சிகள் 7 பேர் சாட்சியம் அளித்தனர். இன்னும் 2 சாட்சிகள் எதிர்வரும் 26ஆம் திகதிக்கு பிறகு சாட்சியம் அளிக்க உள்ளனர். சட்டமா அதிபர் திணைக்களத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் மற்றும் துணை சொலிசிட்டர் ஜெனரல் ராஜித பெரேரா ஆகியோர் இந்த 2 சாட்சிகளும் உத்தியோகபூர்வ வேலைகளுக்காக வெளிநாட்டில் இருப்பதாகவும் ஜூன் 26 அன்று நாடு திரும்ப திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியதை அடுத்து ஜூன் 26ஆம் திகதிக்கு பின்னர் சாட்சியம் அளிக்க 2 கூடுதல் சாட்சிகளையும் குழு அங்கீகரித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த குழு 2025 ஜூன் 23 திங்கட்கிழமை மீண்டும் கூடி ஜூன் 25 புதன்கிழமை வரை விசாரணைகளை தொடரவுள்ளது.